அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைன்டிஸ் காலகட்டத்தில் அதிகமான திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து பலருடைய மனதை கவர்ந்த நடிகர் அரவிந்தசாமி தற்போது வில்லனாகவும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவருடைய உண்மையான தந்தை சின்னத்திரை நடிகரான delkikumar முதல் முறையாக அரவிந்தசாமி குறித்து பேட்டியில் பேசியிருக்கிறார். அதில் நடிகர் அரவிந்தசாமி தன்னுடைய மகன்தான் என்றும் தான் எதனால் அவர் பிறந்ததுமே தத்து கொடுத்தேன் என்பது பற்றியும் பேசியிருக்கிறார். தற்போது இந்த வீடியோ வைரல் ஆகி வருகிறது. சின்ன திரையில் ஒரு சிலருடைய முகம்தான் பல வருடங்கள் ஆனாலும் மறக்க முடியாத அளவிற்கு அதிகமான ரசிகர்களின் மனதில் பதிந்து விடுகிறது. அந்த வகையில் ஒருவர் தான் delkikumar. இவர் ஆனந்தம், மெட்டிஒலி, தலையணை பூக்கள், பாண்டவர் இல்லம் என பல சீரியல்களில் நடித்து பிரபலம் அடைந்திருந்தார். ஒரு காலகட்டத்தில் இவர் நடிக்காத சேனல்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பிஸியோ பிஸியாக நடித்து கொண்டிருந்தார். எந்த சேனலை பார்த்தாலும் இவருடைய நடிப்பும் கதாபாத்திரமும் முக்கியம் வாய்ந்ததாகவே இருந்து வந்தது. அதுவும் மெட்டிஒலி சீரியலில் அப்பா கேரக்டரில் இவர் நடித்து பலருடைய அனுதாபங்களையும் பாராட்டுகளையும் பெற்றிருந்தார். அதுபோல அவருடைய மகன் அரவிந்தசாமி நைன்டிஸ் காலகட்டத்தில் பல பெண்களின் கனவு காதலனாக வலம் வந்தவர்தான். அப்போது மட்டுமல்லாமல் இப்போது இவருக்கு வயது மட்டும்தான் அதிகரிக்கிறது தவிர அவருடைய அழகும் நடிப்பும் எப்போதும் பலருக்கு ஃபேவரைட் தான். முன்னணி நடிகர் பலரையும் ஓரம் கட்டும் அளவிற்கு பிரபலமாக இருந்தவர் தான் அரவிந்தசாமி. இந்த அளவிற்கு இருந்த நிலையில் இவருக்கு திடீரென்று ஏற்பட்ட விபத்தால் சில வருடங்களாக சினிமாவை விட்டு விலகி இருந்தார். அதேபோல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு காயத்ரி என்ற பெண்ணை அரவிந்தசாமி திருமணம் செய்தார். பிறகு இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அவரை பிரிந்து விட்டார். ஆனாலும் தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய பாதுகாப்பில் வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் அரவிந்தசாமி பற்றி அவருடைய தந்தை பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். இதில் என்னுடைய மகன்தான் அரவிந்தசாமி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் பிறந்ததுமே என்னுடைய அக்காவிற்கு குழந்தை இல்லாததால் அவரை தத்து கொடுத்து விட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அவர் அதிகமாக என்னிடம் ஒட்டி கொண்டது கிடையாது. ஃபங்க்ஷன் போன்ற முக்கியமான நேரங்களில் வருவார். ஏதாவது தேவை என்றால் பேசிக்கொண்டு கிளம்பி விடுவார். அவரை அளவுக்கு அதிகமான பாசத்தோடு என்னுடைய சகோதரி வளர்த்து விட்டதால் அவர்களைத்தான் அம்மா அப்பா என்று மனதில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படியே வாழ்ந்து வருகிறார், அவ்வளவுதான். ஆனால் எப்போதும் என்னுடைய மகன் அரவிந்தசாமி தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அந்த பேட்டியில் delkikumar பேசியிருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.